அதானி விவகாரத்தை முன்வைத்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், வணக்கம். இன்றும் அதானி தொடர்பான இந்த போராட்டம் தொடரக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இன்னைக்காச்சும் கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் சென்ற முறை விடுபட்டிருந்தாங்களே, அவங்க எந்த முறையாச்சும் இணைஞ்சிருக்காங்களா? அங்குள்ள சூழல் என்ன?
வணக்கம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் மூன்றாவது வாரத்தின் முதல் நாள்
சின்ன கல்லு பெத்த லாபம். இங்க ஒருத்தர் ட்ரை ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அலுவல்கள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மக்களவை இன்று காலை துவங்கிய உடனேயே அந்த அதானி விவகாரம், சம்பல் பகுதிக்கு செல்ல முயன்ற ராகுல் காந்தி தடுத்து நிறுத்தப்பட்டது உள்ளிட்ட பிரச்சனைகளை எதிர்க்கட்சிகள் எழுப்ப முயன்றனர். இதனால் மக்களவை துவங்கிய சிறிது நேரத்திலேயே நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து தற்போது நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த எம்பிக்கள் கௌதம் அதானியினுடைய நிதி முறைகேடு விவகாரத்தை முன்வைத்து இன்றைக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்றைய தினம் நூதனமான முறையில் மோடி மற்றும் அதானி ஆகியோருடைய உருவம் பொறித்த முகமூடிகளை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அணிந்தபடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடிவத்திலே அவர்கள் முன்னெடுத்து செல்கின்றனர். குறிப்பாக தாங்கள் மோடியும் அதானியும் உருவம் பொறிக்கப்பட்ட அந்த ஜாக்கெட்டை அணிவது, கையில் பேண்ட் அணிவது போன்ற போராட்டங்களை முன்னெடுத்த எம்பிக்கள் இன்றைய தினம் பிரதமர் மோடியும் அதானியும் உருவம் பொறித்த முகமூடிகளை அணிந்தபடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். இதனுடைய அந்த நோக்கம் என்பது பிரதமரும் மோடியும் ஒன்றுதான், மோடி அவர் அதானி ஏக என்கிற அந்த விஷயத்தை வலியுறுத்தும் விதமாக இன்றைய தினம் இந்த நூதன போராட்டத்திலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, அதே போல திமுக எம்பிக்கள் டி ஆர் பாலு, கனிமொழி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த எம்பிக்கள் அனைவரும் இதில் பங்கேற்றிருக்கின்றனர். ஆனால் கடந்த வாரத்திலிருந்து இந்த போராட்டங்களில் எல்லாம் மமதா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ், அதே போல அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாதி கட்சி பங்கேற்காமல் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அதே நிலை இன்றைக்கும் நீடிக்கிறது. இன்றைய தினமும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் சமாஜ்வாதி கட்சியும் இந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இந்தியா கூட்டணியிலிருந்து அண்மை காலமாக இந்த இரண்டு கட்சிகளும் தங்களை விலக்கிக் கொண்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தொடர்ச்சியாக இந்த இந்தியா கூட்டணி சரியாக செயல்படவில்லை, மமதா பானர்ஜி இதற்கு தலைமையேற்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக அண்மை காலமாக குரல்களை விடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற நிகழ்வுகள் அந்த கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா, அது ஒற்றுமையாக இருக்கிறதா என்ற பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது.
நன்றி ரமேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. நிறைய சுவாரஸ்யமான காட்சிகள் அங்கு நாடாளுமன்ற வளாகத்தில் அரங்கேறக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதானி விவகாரத்தை முன்வைத்து எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு நாளும் விதவிதமான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்க, எதிர்க்கட்சியான அந்த இந்தியா கூட்டணியிலேயே இரண்டு கட்சிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் நாம் பார்க்கிறோம். இது தொடர்பான விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க நாம் கேட்டோம்.